Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பதிவு. நீங்கள் சொன்னது மாதிரியே நம்ம வீட்டுக்கு முன்னாடி விநாயகர்கிட்ட அந்த மரத்தை எடுத்து அழகாக வச்சு ஆர்கனைசிங் பண்ணியிருக்கேன். இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இது நான் எப்படி செஞ்சேன், செலவே இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டு பொருளை வச்சு தான் செஞ்சேன். எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த இடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சது மாதிரி ரொம்ப அழகாக ரொம்ப நீட்டாக இந்த இடத்த வந்து கொண்டு வந்திருக்கேன். ஓகேவா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த மரம் வந்து கீழே வச்சேன் அப்படின்னா என்ன ஆகுதுன்னா, அந்த விநாயகரையே வந்து அந்த ஃப்ளவர் தொங்குது இல்லையா, அது எல்லாமே வந்து மறைக்கிற மாதிரி இருக்குது. இன்னொன்று தீபம் வைக்க முடியாத மாதிரி இருந்தது. அதனால் எடுத்துக்கொண்டே என்ன பண்ணேன்னா, கொண்டே அந்த கார்னரில் கொண்டே வச்சுட்டேன். சரி, அந்த மூலையில் இருக்கட்டும் அப்படின்னு. அப்புறம் நேற்று ஒரு சகோதரி சொன்னாங்க, அக்கா அந்த மரத்தை வந்து மேலே வர்ற மாதிரி எடுத்து வைங்க, விநாயகருக்கு மேலே மரம் இருக்கிற மாதிரியும் கீழே வந்து மரத்துக்கு கீழே விநாயகர் இருக்கிற மாதிரியும் வைங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, அப்படி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு மறுபடியும் எடுத்தாந்து வச்சு பார்த்தேன். மறுபடியும் ஸ்டாண்ட் வச்சு வச்சு பார்த்தேன். எதை எடுத்தாந்து வச்சாலுமே இதோட ஹைட் அந்த கொத்து கொத்தாக பூ தொங்குது இல்லையா, அது வந்து கீழேயே வர்ற மாதிரி இருந்தது. நம்ம விநாயகர்கிட்ட தீபம் ஏற்ற முடியாத மாதிரி இருந்தது. தீபம் ஏற்றணும் அப்படின்னா ஏதாவது தீக்கி பற்றுமோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா, சரி ஓகே, கொஞ்சம் ஹைட்டான பக்கெட் இருந்ததுன்னா நம்ம வீட்டில் நிறைய அந்த பெயிண்ட் பக்கெட் இருக்குது, அதனால் அந்த பக்கெட்டை வந்து கீழே குப்பரை கவுத்தி வச்சு அது மேலே தூக்கி வச்சோம் அப்படின்னா அது ஸ்டாண்டு மாதிரியும் ஆயிடுச்சு. இன்னொன்று வந்து சாயவும் சாயாது, நல்லா வந்து ஹெவியாக இருக்கும் இல்லையா பக்கெட்டு. ஏன்னா இந்த இடத்துல ஸ்டாண்டெல்லாம் கொண்டு போய் உள்ளே நிறுத்த முடியாது. அப்படிங்கிறப்போ இது வந்து கரெக்டாக அமைஞ்சு போச்சு. ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து வச்சு பார்த்தேன். இப்போ பாருங்கள், பக்கெட் இருக்கிறதும் தெரியல, மரம் வந்து தனியாக மேலே விநாயகருக்கு மேலே மரம் இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ பார்த்துட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா அந்த சைடு படியில் வச்சுருந்தேன் இல்லையா, இப்போ அதையுமே கொண்டாந்து கீழே பார்த்தீங்கன்னா அந்த பக்கெட் வந்து இருக்கிறது, அதோட அந்த கைப்பிடி எல்லாமே தெரிஞ்சுது. இப்படி தனியாக நின்று பார்த்தோம் அப்படின்னா தெரியும், ரொம்ப கூருண்டு பார்த்தா தான் தெரியும் இல்லையா. சரி, அதை மறைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணினேன். அப்புறம் அங்கே உள்ள அந்த விநாயகர் ஏற்கனவே யானை வந்து ரெண்டு வாசல் படியில் இருக்குது, அந்த உட்டில் செஞ்ச யானை. அதனால சரி இந்த யானையே ரெண்டையுமே பக்கத்தில் பக்கத்தில் வைக்காட்டி என்ன, அதை எடுத்தாந்து மறுபடியும் நம்ம இதுக்கு கீழே வச்சிட்டோம் அப்படின்னா கீழே உள்ள அந்த பக்கெட்டோட கம்பி அந்த பக்கெட் எல்லாமே மறைஞ்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து பிளான்ட் வச்சுருந்தேன், இந்த ஸ்னேக் பிளான்ட் வச்சுருந்தேன், அதையுமே எடுத்தாந்து மறுபடியும் வச்சேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து ஆயிடுச்சு. இப்போ இந்த இடம் அவ்வளவு அழகாக இருக்குது. அந்த பூவோடு அந்த மரம் வந்து இருக்கிறது, அடடா ஒரு என்ன சொல்கிறது, கோவில் கோவில்னு சொன்னாவே அது என்னடா இது ஒரு வார்த்தையே சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கோவில் மாதிரி தான் இருந்தது. இருக்கிறத இருக்கிற மாதிரி தான் நம்ம சொல்லணும் இல்லையா? இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. மரம் பாருங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே போல் பின்னாடி அந்த ஜன்னல் எல்லாமே அந்த புல் மேட்டு போட்டு வச்சுருக்கேன் இல்லையா, அதுவுமே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இடத்துல தான் அந்த யானை வச்சுருந்தேன். இப்போ இந்த இடத்துல அந்த கிரானைட் கல்லில் செஞ்ச அந்த கல் உருளி வச்சுருந்தேன் இல்லையா, அதில் வந்து மணி பிளான்ட் செடி வச்சு வளர்த்திட்டு இருக்கேன். இப்போ அதை எடுத்தாந்து அந்த யானை இருந்த இடத்துல வச்சுட்டேன். இப்போ அந்த இடம் வந்து கரெக்டாக அந்த நிலை வாசல் படி வந்து கரெக்டாக வரையும் செடிகள் இருக்கிற மாதிரி ரொம்ப அழகாக அமைஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இந்த கேப்பில் இது தெரியாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணினேன். அப்புறம் தான் அந்த ஸ்னேக் பிளான்ட்டு ரெண்டுமே வந்து நல்லா வளர்ந்துருந்தது. சரி அதை கொண்டாந்து முன்னாடி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு அழகாக வச்சாச்சு. ரொம்ப நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம வந்து கோலம் போட்டுட்டு தீபம் ஏற்ற ஆரம்பிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக ஸ்டென்சில்ஸ் வச்சு தான் இன்றைக்கி கோலம் போட்டேன். கோலம் போடுறக்கே ஒரு மாதிரி சோம்பேறித்தனமாக இருந்ததா, சரி ஸ்டென்சில்ஸ் வச்சு ரொம்ப குட்டியூண்டாக போட்டு விட்டுடலாம், ஏன்னா மழையும் வர்ற மாதிரி இருக்குது, அதனால சரி இதை வச்சே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போட்டு விட்டுட்டேன். உங்களுடைய ஐடியா வந்து என்னை வந்து இன்னுமே யோசிக்க வைக்கும். அதுக்காக தான் உங்ககிட்ட நான் ஒரு ஐடியா கேட்டேன். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்ச ஐடியா இருந்தால் சொல்லுங்கள், அது மாதிரி எனக்கு அது பிடிச்சிருக்குது அப்படின்னா நான் அது மாதிரி மாற்றி பார்க்குறேன் அப்படின்னு. நான் முன்னாடி எடுத்து வைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு 11 மணி வரைக்கும் அந்த இடத்த ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி வச்சேன். அதுக்கு மேலே எனக்கு ரொம்ப டயர்டாயிடுச்சு, தூக்கமும் வந்துருச்சு. சரி இதுக்கு மேலே நம்ம மாற்றி மாற்றி வைக்க முடியாது, போய் தூங்கினா போதும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் சரி இருக்கிறதோட அப்படியே வச்சுட்டு தான் உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுத்துட்டு அதில் கமெண்ட்ஸில் நான் கேட்டிருந்தேன், உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கிடச்சிது, உங்களுக்கு ஒரு யோசனை வருது அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அப்புறம் அதே மாதிரியே நிறைய கமெண்ட்ஸ் இப்படி வைக்கலாக்கா அப்படி வைக்கலாக்கான்ட்டு நிறைய கமெண்ட்ஸ் வந்து தான். சரி ஓகே, அதில் எந்த கமெண்ட்ஸ் நல்ல கமெண்ட்ஸோ அதை எடுத்துகிட்டு கரெக்டாக வச்சுட்டேன். மொதல் வந்து அந்த விநாயகர் அந்த சைடு வைக்கும்போது பாதி ஜன்னல் பாதி அந்த சுவர் இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜன்னல் வர்ற மாதிரியே ஒரே ஈவனாக பேக்ரவுண்டு பின்னாடி இருக்கிற மாதிரி ரொம்ப நீட்டாக வச்சாச்சு. இன்னொன்று அந்த மரம் வச்சோடனே பின்னாடி பேக்ரவுண்டு தெரியவும் இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. இன்னுமே வந்து அந்த மரத்தில் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து பூ வாங்கி இன்னும் கட்டி விடணும். இன்னும் கொஞ்சம் வந்து அங்கங்கே கேப் தெரியுது. இன்னுமே நல்லா நிறைய பூ கட்டி விட்டோம் அப்படின்னா அப்படியே கொத்து கொத்தாக அந்த மரம் வந்து அப்படியே பூத்து குலுங்குற மாதிரி இருக்கும் இல்லையா? எப்போதுமே வாடா பூவாக அப்படியே பூத்து குலுங்கிட்டே இருக்கும். அதே போல் நம்ம வீட்டுக்கு முன்னாடி வச்சிருக்கக்கூடிய அந்த எல்லோ கலர் மரம், அதை வந்து ஒரு சகோதரி கேட்டிருந்தீங்க, அது நேச்சுரலாக வந்து கொன்றைப்பூ மரமா இல்லை வந்து நீங்கள் வந்து பிளாஸ்டிக் பூ மரமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது வந்து நானே தயார் பண்ண மரம், அது பிளாஸ்டிக் கிடையாது, துணியால் செஞ்ச ஒரு பூ தான் அது வந்து. அது நானே தான் செஞ்சு வச்சது. இதெல்லாமே நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஏன்னா தினமும் அதை பற்றியே சொல்லிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் நம்ம சேனலில் என்னென்னலாம் பார்க்குறீங்களோ அதை எல்லாமே நான் வீடியோவாகவே கொடுத்துருப்பேன். அது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறக்காக. அதில் அந்த மரத்தில் தொங்குற அந்த பூ மட்டும்தான் ஆன்லைனில் வாங்கினேன். மற்ற எல்லாமே அந்த பக்கெட்டு, அந்த குச்சி எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த மரம் அது எல்லாமே நம்ம வீட்டில் வெட்டின மரத்தை தான் நான் வந்து எடுத்து அதில் வச்சு ஊண்டி விட்டு அதே மாதிரி மரம் மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். நல்லா நம்ம வீட்டில் தான் மரம் இருக்கணும், அதை பார்த்து தான் நம்ம வந்து அது இருந்தால் தான் யூஸ் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நம்ம வெளியில் எங்கேயாவது போய் ஒரு மரம் வந்து நல்லா கிளை 4 கிளை வந்து நல்லா ஈவனாக போகிற மாதிரி இருக்கக்கூடிய, நல்ல ஒரு ரவுண்டாக நல்லா ஈவனாக இருக்கக்கூடிய ஒரு கிளையாக பார்த்து வெட்டிட்டு வந்து நாமளும் அதே மாதிரி செய்யலாம். செஞ்சு சூப்பராக வைக்கலாம். எந்த ஒரு பராமரிப்பும் எதுவுமே கிடையாது. ஒரு 4-5 மாதம் ஆச்சு அப்படின்னா அதில் வந்து அந்த பூ அந்த மலரில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக டஸ்ட்டு படிய ஆரம்பிக்கும். என்ன தான் நம்ம வந்து பராமரிப்பு பண்ணாலும் தூசி அடையும். அதனால் என்ன பண்ணோன்னா, நான் இப்போ தான் அந்த ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தான் 2 மரத்தையுமே தூக்கி வச்சு நல்லா ஃபோர்ஸாக தண்ணி அடித்து ஃபுல்லாக கழுவி விட்டுட்டேன். அதனால என்னாச்சு அப்படின்னா ரொம்ப பளிச்சுன்னு ஆயிடுச்சு இப்போ பூ. அதை நம்ம சோப்பு போட்டு கழுவணும் அதெல்லாம் எந்த கஷ்டமும் இல்லை. அப்படியே எடுத்து வச்சுட்டு அப்படியே ஃபோர்ஸாக தண்ணி அடித்து விட்டோம் அப்படின்னா அந்த தூசி எல்லாம் போயிடுது. ரொம்ப நீட்டாக புதுசு போல் ஆயிடுது மறுபடியும். அதுக்கப்புறம் நம்மளுடைய மல்லிகைப்பூ செடியில் பாருங்கள், வெட்டி விட்டு பூவும் வந்துருச்சு பார்த்தீங்களா. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளோ மனம் காலையில் எந்திரிச்சு வந்தவுடனே என்ன நான் பூத்திருக்கதே கவனிக்கவே இல்லை. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தேன், மொட்டா தெரிஞ்சுதா, சரி ஓகே மொட்டு வச்சிருச்சு நீ பூக்க ஆரம்பிச்சிரும் அப்படின்னு நினச்சேன். காலையில் எந்திரிச்சு வந்து கதவை திறந்துட்டு பார்த்தா ஒரே மல்லிகைப்பூ மனம் அந்த இடத்துல நிலைவாசலுக்கிட்ட. என்னடா நல்ல ஒரு பூ வாசம் வருது, எப்போதும் இந்த நல்ல மல்லிகைப்பூ வாசம் வந்தால் சாமியுடைய அனுகிரகம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு அனுகிரகம் இருந்தால் தான் அந்த இடத்துல மல்லிகைப்பூ வாசம், பத்தி வாசம், சாம்பிராணி வாசம் அது எல்லாமே வந்து வரும்னு சொல்லுவாங்க இல்லையா. அது மாதிரி என்னடா இவ்வளவு மல்லிகைப்பூ வாசம் அப்படி அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறேன். நல்ல ஒரு 6 7 8 ஒரு 8-10 பூ இருக்கும் பூத்திருந்தது. சந்தோஷமாக இருந்தது, பரவாயில்ல பூத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதையும் பறித்து அப்படியே நிலைவாசலுக்கு நம்மளுடைய கோமாதாக்கு விநாயகர் பெருமானுக்கெல்லாம் வச்சு விட்டுட்டு தீபமும் ஏற்றியாச்சு. அன்றைக்கே ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, அக்கா விநாயகருக்கு கீழே சின்னதாக ஒரு கோலம் போடுங்கக்கா அப்படின்னு. அதே மாதிரி இன்றைக்கி அந்த ஸ்டென்சில்ஸ் வச்சு சின்னதாக ஒரு கோலமும் அழகாக போட்டு விட்டுட்டேன். ரொம்ப பார்க்குறக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அதே போல் ஒரு சகோதரி, அக்கா விநாயகருக்கு நெய்வேத்தியம் வைங்க அப்படின்னீங்க. அதே மாதிரி நெய்வேத்தியமும் இன்றைக்கி வந்து வச்சாச்சு. ஏன்னா நான் எப்போதுமே அங்கே உள்ள பூஜை அறைக்கெல்லாம் நெய்வேத்தியம் வச்சிருவோம் இல்லையா. எல்லா பக்கமும் இருக்கக்கூடிய சாமி ஒரே சாமி தானே. இப்போது ஒரு 10 விநாயகர் இருந்தது அப்படின்னா 10 விநாயகருக்கு நெய்வேத்தியம் வைக்க முடியுமா? அப்படியெல்லாம் கிடையாது, ஒரே விநாயகர் தான்.
என்ன அப்படின்னா தனித்தனியாக வாங்கி வச்சுருக்கோம். அதனால் நான் வெளியே நெய்வேத்தியம் வைக்கலை. சரி, அது உங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நான் எனக்கு தோணுச்சு. அதனால தான் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்கிறீங்க. அதனால் என்ன பண்ணேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நெய்வேத்தியம் வந்து பேரிச்சம்பழமும் சின்ன அந்த பவுலில் வந்து ஐயனுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணியும் வச்சுட்டேன். வச்சுட்டு ஃபுல்லாக சாம்பிராணியும் நல்லா போட்டு விட்டாச்சு. அவ்வளவு சூப்பராக இருந்தது. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. பார்க்குறக்கே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. உண்மையாலுமே வந்து கோவில் தான். அதை கூட இன்றைக்கி ஒருத்தர் கமெண்ட் சொல்லியிருந்தாங்க, எப்போ பாரு கோவில் கோவில் கோவில்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரத்தான் செஞ்சுது. அதெல்லாம் அப்படியே தள்ளி விட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம். என்ன நாம் செய்யக்கூடிய வேலை, நம்ம கண்ணில் எது தோணுதோ அதை தானே நம்ம வந்து சொல்கிறோம் இல்லையா? அதனால் வந்து யார் என்ன சொன்னாலும் அது வந்து நம்மளுக்கு தேவையில்லை. நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை வந்து மன நிறைவாக செய்வோம். அதனால் எனக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் வந்து பேசுகிறேன். ஓகேவா? இப்போ அப்படியே வந்து ஃபுல்லாக சாம்பிராணி எல்லாம் காட்டி விட்டாச்சு. ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ உங்களுடைய கமெண்ட்ஸை இதை பார்த்துட்டு இன்னும் இதில் ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணுறதாலும் சொல்லுங்கள். இதுக்கு மேலே பண்ண முடியாது, ஏன்னா அந்தளவுக்கே நான் வந்து செஞ்சு வச்சுட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரி ஃபுல் வியூ காட்டுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. முன்னாடி இது வந்து ஃபுல் வியூ தான். அந்த சைடு என்ன 2 டூ வீலர் நிற்கும், அவ்வளோதான். அந்த மூலையில் த்ரெட்மில் நிற்கும். இந்த விநாயகருக்கு அந்த மூலையில் மொதல் அந்த செடியை தூக்கி வச்சுருந்தோம்ல, அந்த இடத்துல த்ரெட்மில் நிற்கும். இவ்வளோ தான் நம்ம போட்டுக்கோ. இந்த சைடு ஃபுல்லாக செடிகள் எல்லாம் வச்சுருப்பேன், அவ்வளோதான். இன்னும் ஒரு 4 நாள் மறுபடியும் இந்த பூ வந்து ஒரு 6 பூ போட்டிருக்கேன், ஆர்டர் போட்டிருக்கேன், வந்துடும். வந்ததுக்கப்புறம் இன்னுமே நல்லா நெருக்க கட்டி விட்டுறலாம் இந்த மரத்தில். அப்போ இன்னும் நல்லா அடர்த்தியாக தெரியும் மரம் வந்து, இன்னும் நல்லா பச்சையாகவும் அந்த பிங்க் கலரில் நல்லா கொத்து கொத்தாக பூ தொங்கும்போது இன்னுமே பார்க்குறக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதெல்லாம் நம்மளுக்கு தோணக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான். அது பாருங்க நம்ம வீட்டை வந்து எவ்வளவு அழகாக மாற்றுது அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த நிலைவாசலில் வந்து அக்கா நீங்கள் பெயிண்ட் பண்ண வேண்டாம், நீங்கள் தினமுமே கோலம் போடுங்கக்கா அப்படின்னீங்க. அதனால் எனக்குமே அது பிடிச்சிருந்ததுப்பா. ஏன்னா நேற்று வெள்ளிக்கிழமை நான் வந்து இந்த இடத்துல நிலைவாசலை தொடச்சி விட்டு கோலம் போடும்போது அது எனக்கு ஒரு ஆத்ம திருப்தியாக இருந்தது. பெயிண்ட் அடிச்சிட்டோம், பெயிண்டில் ஒரு கோலம் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நிலைவாசலில் நம்ம வந்து அவ்வளோவா கை வச்சு நம்ம எந்த வேலையும் செய்ய முடியாது இல்லையா? அதனால் நான் வந்து அந்த இடத்துல கோலம் போடலை, அது அப்படியே இருக்கட்டும். நான் எப்போதும் போல் நிலைவாசலை வந்து ஒரு கிளாத் வச்சு நீட்டாக தொடச்சி விட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு கோலம் போட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாலேயே இருக்கேன். அதில் வந்து நான் இனி வந்து கோலம் போட மாட்டேன். உங்களுடைய கமெண்ட்ஸையும் நான் எடுத்துக்கிட்டேன். எனக்குமே அது ரொம்ப ஒரு மனசுக்கு வந்து ரொம்ப திருப்தியாக இருந்தது. அதனால் நான் வந்து அப்படியே தான் நிலைவாசல் இருக்கும், நான் வந்து கோலம் போடுவேன் இங்கே.
அவ்வளோதான். இதெல்லாம் எடுத்து வச்சு அரேஞ்ச் பண்ணி எனக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா 4:50க்கு எந்திரிச்சேன். இதெல்லாம் எடுத்து வச்சு நீட்டாக அரேஞ்ச் பண்ணி, ஏன்னா இன்றைக்கி சண்டே தானே, அதனால் மெதுவாக நம்ம வந்து வேலைகள் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு எல்லாம் மாற்றி மாற்றி வச்சு பார்த்துட்டு எல்லாம் வந்து ரெடி பண்ணுறதுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றையிலே மணி 6 ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு தீபம்லாம் ஏற்றி சாமியும் கும்பிட்டு முடிச்சாச்சு. நேற்று வந்து நம்மளுடைய செட்டிநாடு அம்மணி சேனலில் துளசி மாட பூஜை வந்து போட்டிருந்தேன். ஏன்னா ஈவினிங் தான் அந்த வேலை வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு ஈவினிங் வந்து அந்த பூஜையை முடிச்சுட்டு மறுபடியும் எனக்கு சமையல் செய்கிற வேலை, எனக்கு அதில் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன்னா எனக்கு டைம் பத்தலை. சரின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். சரி காலையிலே நம்ம வந்து ஒரு வேளை நேரத்தில் எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா அந்த வேலைகளை செய்யலாம், இல்லை லேட்டாக எந்திரிச்சா கூட பொறுமையாக செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு எப்போதும் எந்திரிக்கிறதுனால தூக்கம் வரவே இல்லை. அதனால 4:50க்கே எந்திரிச்சு இந்த வேலைகளெல்லாம் மாற்றி வைக்கிறது, நீட்டாக பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் அங்கங்கே தூக்கி வச்சு தூக்கி வச்சு அழகுபடுத்தி அலங்காரம் பண்ணி மறுபடியும் தள்ளி போய் நின்று பார்ப்பேன் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்ட்டு பார்த்து பார்த்து செஞ்சு தீபம் ஏற்றுறதுக்கு மணி 6 ஆயிடுச்சு. அவ்வளோதான். ரொம்ப அழகாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி நீட்டாக அலங்காரம் பண்ணி பூஜைகளும் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டுக்கு எப்போதும் போல் மயிலெல்லாம் நிறைய வந்துடுச்சு. அதுக்கு வந்து அரிசி இல்லை, மறுபடியும் எல்லாம் போய் அரிசி எல்லாம் போட்டு வச்சுட்டு வந்துட்டு மறுபடியும் எல்லா மயிலும் அது வந்து சாப்பிட்றப்போ அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் நான் செய்த வேலைகளை ஒரு விலாகாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். உங்களுடைய டிப்ஸு உங்களுடைய ஐடியாவையும் எனக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.